அனைவருக்கும் வணக்கம் மேசராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த மாதமாக மார்ச் மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் எந்தெந்த விஷயங்களில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஜென்மத்தில் மேசராசிக்காரர்களுக்கு குருவும் சனி லாபத்தில் ராகு பனிரெண்டாம் இடமான விரயத்தில் கேது ஆறில் ராசியின் அதிபதியான செவ்வாய் பதினொன்றில் சுக்கரன் பதினொன்றில் புதன் விரயத்தில் சூரியன் என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் சஞ்சார அமைப்பு என்பது நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பல்வேறு விஷயங்கள்ல உருவாக்கி கொடுக்கின்றன ஏனென்றால் லாபஸ்தானம் ஆகிய பதினோராம் இடத்தில் இந்த மார்ச் மாதத்தில் மூன்று கிரகநிலைகள் பெரும்பாலும் சஞ்சரிக்கப் போகின்றன அது மட்டுமல்லாது ஐந்து ஆறு கிரக நிலைகள் லாபஸ்தானத்தில் மிக வலுவாக இந்த மார்ச் மாதத்தில் கடந்த எனவேதான் நிச்சயமாக திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக மேசராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த இருக்கிறது என்பதைகள் உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் மிக வலிமை வாய்ந்த சனி செவ்வாய் சுக்கரன் புதன் சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகநிலைகள் லாபஸ்தானத்தில் இந்த மாதத்தில் மிக சிறப்பாக செஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான அதிரடியான நன்மை நிறைந்த முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகமும் அதிர்ஷ்டமும் மிகவும் அபரிமிதமாக நிச்சயமாக உருவாகிறது என்பது தேசராசிக்காரர்களுக்கு உறுதி செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொன்னான நேரமாக அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது ஏனென்றால் நம்மளால் முடியாதது இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கும் போது அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க அதற்கான சந்தர்ப்பமும் நேரமும் தற்போதுதான் வெளிவந்துள்ளது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன உதாரணமாக ஒரு சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய அரசன் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார் அதாவது என்னுடைய அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை யார் திறக்கிறார்களோ அவர்களுக்கு தனது ராஜ்யத்தில் உள்ள சிறு பகுதியை பிரித்து சிற்றரசனாக மாற்றுகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார் அதை கேட்டதும் பலர் இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக ஆர்வமாக அந்த இடத்தில் குவிகின்றனர் ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனையை மேலும் ராஜா கொடுக்கிறார் ஏனென்றால் இந்த போட்டியில் வெற்றி பெறும் போது மிகப்பெரிய அளவுல செல்வ செழிப்பு நிறைந்த ஒரு மனிதனாக மாற முடியும் அப்படி இருக்கும்போது சில சவால்களை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று சொல்லி இந்த கதவை திறக்க முடியவில்லை என்றால் அவர்களுடைய இரு கரங்களையும் வெற்றிவிடுவேன் என்ற அறிவிப்பையும் ராஜா சேர்த்து வெளியிடுகிறாருங்க இதை கேட்டதும் போட்டியில் ஆர்வத்துடன் பங்கேற்க வந்த அனைவருமே பின்னோக்கி செல்கின்றனர் ஏனென்றால் அரண் மனை வாயில் இரும்பு கதவு மிகவும் கடினமானது இதை தள்ளுவது என்பது அவ்வளவு சுலபமான ஒன்றாக இருக்க முடியாது எனவே நாம் போட்டியில் தோற்றுவிடுவோம் என்று அந்த இடத்திற்கு வந்த அனைத்து நபர்களுமே பின்னோக்கி செல்கின்றனர் ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்து ஒரு நபர் மட்டும் நான் இந்த போட்டியில் பங்கு பெற போகிறேன் என்று முன்னோக்கி வருகிறாருங்க அவரை பார்த்து அனைவருமே அதற்கு என்ன பைத்தியம் உடைய இரு கரங்களையும் இழக்கப் போகிறாயா என்று ஏலனம் செய்கிறார்கள் ஆனால் அதை எதையும் மை அவன் காில் வாங்கொள்ள இந்த போட்டியில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற ஒரே இலக்குடன் அரண்மனை வாயிலை நோக்கி நகர்கிறான் பல பேர் பலவிதமாக பல கூற்றுகளை சொன்னாலும் அதை எதையும் கேட்காமல் என்னிடம் இழப்பதற்கு ஒன்றும் இல்லை கிடைத்தால் எனக்கு வாழ்வில் மிகப்பெரிய அளவுல முன்னேற்றம் நிரம்பி கிடைக்கும் என்ற ஒரே இலக்கோடு அந்த அரண்மனை கதவை தள்ளுகிறான் கதவு எளிதாக திறக்கிறது என்றால் அந்த கதவிற்கு தாழ்பால் கூட இடவில்லைங்க இதுபோன்று தான் நம்மளுடைய வாழ்வில் மிக எளிதாக சில விஷயங்கள் முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைந்து கிடைக்கும் ஆனால் அவை மிக கடினமானது என்று எண்ணி நாம் அவற்றை விட்டு விடுகிறோம் ஒரு சிறந்த தருணத்தை தான் லாபஸ்தானத்தில் பல கிரகநிலைகள் கடப்பதால் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் ஓவர் திங்கிங் அவாய்ட் பண்ண வேண்டுங்க அதாவது அதீத சிந்தனையும் ஆள்கள் சிந்தனையும் அவாய்ட் பண்ணிட்டு விட்டுவிட்டு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபட்டால் நிச்சயமாக வெற்றி உண்டு ஏனென்றால் ஒரு செயலை செய்வதற்கு முன் இது நடந்துடுமோ அது நடந்துடுமோ அப்படின்னு நிச்சயமாக எந்த செயலையும் செய்ய முடியாதுங்க எனவே ஒரு செயல் செய்ய ஆரம்பித்து அதில் வரக்கூடிய சவால்களை சந்திப்பதுதான் மிக சிறந்த புத்திசாலித்தனம் என்றால் எந்த செயலுமே செய்யாமல் நம்மளுடைய வாழ்வின் இறுதி வரை அப்படியே சிந்தித்துக் கொண்டே மட்டும் இருந்துவிடுவோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது உணர்ந்து செயல்பட்டாலே போதும் அது மட்டுமல்லாது இரண்டு முக்கியமான நிகழ்வுகளை போதும் சிந்தனையில் வைத்தால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத முக்கியமாக தவிர்த்துடுங்க அது மட்டுமல்லாது அடுத்தவங்க இருக்கணும் அப்படிங்கிற விருப்பத்தையும் தவிர்த்துட்டு செயல்பட்டிருங்க அப்படின்னா நிச்சயமாக லாபஸ்தானத்தில் ஆறு கிரகநிலைகள் கிடப்பதால் அவர் விதமான வளர்ச்சி இந்த மார்ச் மாதத்தில் திடீர் கோடீஸ்வர யோகத்தை நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை ஏனென்றால் மிக வலிமை வாய்ந்த

குடும்ப ரீதியான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகும் திருமணம் குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளில் தடை இல்லை விரைய செலவுகள் கட்டுக்குள் வரும் புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் இந்த மார்ச் மாதத்தில் நிறைந்த வெற்றி கிடைப்பதற்கான யோகம் உண்டு அது மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது ஏனென்றால் லாபஸ்தானத்தில் சனி செஞ்சிருக்கிறார் அவருடன் முற்பகுதியில் புதன் மற்றும் சூரியன் கிரக நிலைகளும் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் உத்தியோக ரீதியாக அலைச்சல்கள் குறையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் உத்தியோக ரீதியாக மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறதுங்க மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைக்க போகிறது ஏனென்றால் ராசியின் அதிபதி மாரதத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் பிற்பகுதியில் மிக வலுவாக லாபஸ்தானத்திலும் சஞ்சரிக்கப் போகிறார் சுக்கரனும் லாபஸ்தானத்திற்கு மாறுகிறாருங்க எனவே இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை லாபம் நிறைந்தவையாக மிக சிறப்பானதாக அமையும் உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமையுங்க இதை உங்களது அனுபவத்தில் உணரக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் நிறைந்து கிடைக்கும் அரசாங்க சலுகைகள் மிக சிறப்பாக அமையும் பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பும் கன இருக்கும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான புதிய விஸ்தரிப்பு திட்டங்கள் உட்பட புதிய திட்டங்களை மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக மேசராசிக்காரர்களுக்கு அமைகிறது இந்த மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக தொழில்துறையில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான அமோகமான வாய்ப்பு நிச்சயமாக உள்ளது அதை உணர்ந்து அதற்கு ஏற்றால் போல் செயல்பட்டால் நிச்சயமாக மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரனும் லாபத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க எனவே இந்த தருணம் கலைத்துறை ரீதியாக உங்களுடைய புதிய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது வருமானம் கிடைக்கும் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு நிறைந்த ஒரு பணியாக உங்களுடைய கலைத்துறை சார்ந்த பணிகள் சிறப்பாக அமையும் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிரடியான மாற்றங்களும் நீங்கள் எதிர்பாராத மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் ராகு கேது மிக அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றன ஏனென்றால் மோற்றக்காரகரான கேது ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடுகிறது ராகு விரயத்தில் இருந்தாலும் மற்ற கிரகநிலைகள் வலுவாக செஞ்சரிப்பதால் விரைய செலவுகளும் சுப விரயங்களாகவோ முதலீடுகளாகவோ மாறக்கூடிய அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் இந்த தருணத்தில் புதன் நீச்சம் பெற ார் விரயத்தில் நீச்சம் பெறுவதால் பெரிய அளவிற்கு கல்வியில் தடைகள் எதுவும் இல்லை எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக மிதிப்பனுடன் தேர்ச்சி பெறக்கூடிய யோகம் ஒன்று விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் சிறப்பாக சஞ்சரிக்கிறார் சனியுடன் இணைந்தாலும் பாதிப்பு இல்லாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது எனவே நல்ல முன்னேற்றம் விவசாயம் சார்ந்த பணிகளில் கிடைக்குங்க விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும் கால்நடை வளர்ப்பில் சிறந்த முன்னேற்றம் கிடைக்கும் கால்நடை அபிவிருத்தி ாக கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பல கிரகநிலைகள் லாபஸ்தானத்தை கடந்து செல்லக்கூடிய இந்த தருணம் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது எனவே இந்த தருணத்தை தவறவிட்டுவிட வேண்டாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் சாதகமாகவும் சிறந்த தருணமாகவும் இந்த மார்ச் மாதத்தை மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் தினமும் மாலை வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மை முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை